எனக்கும் போதும், உங்களுக்கும் போதும். எனக்கும் 4 சப்ஜெக்ட் வரும், 4 சப்ஜெக்ட் வராது. உங்களுக்கும் 4 சப்ஜெக்ட் வரும், 4 சப்ஜெக்ட் வராது. ஆனால் ஆப்ஷனுங்கிறது எனக்கு பிடிச்சதை எடுத்து அதில் நான் மார்க்ஸ் காட்டுறது. அப்போ ஆப்ஷனல் சப்ஜெக்டை 2 பேப்பராக எழுதுறீங்க. இப்போ நான் இங்கே தமிழ் முதல் தாள், தமிழ் இரண்டாம் தாள் எழுதுறீங்கல்ல, ஒரே சப்ஜெக்ட் தான், 2 பேப்பர். அதே மாதிரி public administration first paper, second paper, sociology paper 1, paper 2, political science paper 1, paper 2ன்னு இருக்கும். எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் 2 பேப்பர் எழுதணும். அப்போ மொத்தம் எத்தனை பேப்பர் ஆயிடுச்சு? 7ஆச்சா? ஃபஸ்ட்டு தமிழ் எழுதிடுறீங்க, அப்புறம் இங்கிலீஷ் எழுதிடுறீங்க. அந்த மார்க் நமக்கு தேவையில்லை, அது பாஸ் ஆனால் போதும், விட்டுறோம். அப்புறம் 7 எழுதுகிறோம். முதல்ல எஸ்ஏ, அப்புறம் 4 ஜிஎஸ் பேப்பர், அப்புறம் 2 ஆப்ஷனல் பேப்பர். முடிச்சிட்டோமா? இந்த 7 பேப்பருக்கும் தனித்தனியாக 250 மார்க்கு. எவ்வளோ வருது கூட்டி சொல்லுங்க பார்ப்போம். 7 இன்ட்டு 250 எவ்வளோ? 7 into 250, 1750, 1750 marks. 1750 மார்க்குக்கு எவ்வளோ மார்க் வாங்கினா பாஸ் ஆகலாம்னு நினைக்கிறீங்க? ஒரு ஐடியா. நான் வந்து ப்ளஸ் டூவில் 600க்கு 500க்குன்னா 499, 598ன்னு எடுப்பேன் மேம். அப்போ IAS எக்ஸாம்னா 1750க்கு ஒரு 1700 சாதாரணம் கிடையாது. ஏன்னா இந்தியாவினுடைய மிக கடினமான தேர்வுன்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் 700 மார்க் எடுத்துட்டீங்கனாலே உங்களுடைய மெயின்ஸை நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இன்டர்வியூக்கு டெல்லிக்கு கூப்பிடுறாங்கன்னு வச்சுப்போம். ப்ரிலிம்ஸில் நீங்கள் கிளியர் பண்ணி மெயின்ஸில் ஒரு 10,000 பேர் எழுதுறாங்க, அதுலேயும் ஒரு 3000 பேரில் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா அந்த 3000 பேருக்கு மட்டும் டெல்லியில் இன்டர்வியூ நடக்கும். அந்த இன்டர்வியூ 275 மார்க்குக்கு நடக்கும். 275 மார்க்குக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க. 1750 ப்ளஸ் 275, 2025 மார்க்குக்கு தான் உங்களுடைய கட் ஆஃபை டிசைட் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் பாஸ் ஆயிட்டீங்கன்னா IAS, IPS, IRS, IFoS, IFS அப்படின்ற படிநிலைகளில் உங்களுடைய ரேங்க் படி அலோகேட் ஆகும். இங்கே எதுலேயுமே அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, நீங்கள் என்ன ஜாதி, நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க, உங்களுடைய முகம் எப்படி இருக்குது, ப்ளஸ் டூவில் எவ்வளோ மார்க் வாங்குனீங்க, காலேஜில் கோல்டு மெடலா, இது எதையுமே கேட்க மாட்டாங்க. அப்போ நாம் எந்த பின்புலத்திலேருந்து வரோங்கிறது முக்கியமே கிடையாது. இதை முதல்ல மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், சரியா? 2025 மார்க்குக்கு 800 மார்க் வாங்கிட்டா நீங்கள் இந்தியாவிலேயே டாப்பர் ஆகிடலாம். அந்த அளவுக்கு 50% மேலே நீங்கள் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் அந்த 50% வாங்குறதுக்கே 1 to 1.5 வருஷம் கண்டிப்பாக நல்லா படிக்கணும். புரிஞ்சிருச்சு இல்லையா? எக்ஸாம் பேட்டர்ன் புரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ இந்த பையன் என்ன பண்ணாருன்னு பார்ப்போம். இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டான். ப்ரிலிம்ஸு கிளியர் ஆயிடுச்சு. ப்ரிலிம்ஸில் ஜிஎஸ் சிசாட் கிளியர் பண்ணியாச்சு. மெயின்ஸுக்கு எழுதணும். எங்ககிட்ட சொல்கிறாரு, நான் தமிழில் எழுதலான்னு இருக்கேன். அப்போ நான் கேட்குறேன், ஏன்டா உனக்கு இங்கிலீஷை பார்த்து பயமாக இருக்கா, நீ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சனால? இல்லைக்கா, எனக்கு தமிழ் அதை விட நல்லா வரும், இங்கிலீஷை விட தமிழ் நல்லா வரும், அதனால் நான் தமிழில் எழுதலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் நான் தமிழில் எழுதலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ் அட்டம்ப்ட்டு ஒரு கிராமத்துலேருந்து வர்ற கூலி தொழிலாளியுடைய மகன், பயமாக இருக்கும்ல, எழுதி முடித்து பாஸும் பண்ணியாச்சு. பாஸ் பண்ணதுக்கப்புறமா இன்டர்வியூக்கு டெல்லிக்கு போகணும். நல்ல ஷூவோ நல்ல ட்ரெஸ்ஸோ கிடையாது. கஷ்டப்பட்டு எல்லாம் வாங்கி ஃப்ளைட் டிக்கெட்லாம் வரைக்கும் போட்டு கொடுத்து முழுக்க முழுக்க ஸ்பான்சர் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. டெல்லியில் போய் இன்டர்வியூவும் தமிழ்லையே பண்ணுறாரு. எப்படி தமிழில் பண்ணலான்னா, நீங்கள் டிரான்ஸ்லேட்டர் கேட்கலாம். கேட்டிங்கன்னா நீங்கள் தமிழ்லையே ஆன்சர் பண்ணிங்கன்னா டிரான்ஸ்லேட்டர் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் போர்டு மெம்பர்ஸுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிடுவாங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றதை. ஸோ தமிழில் அட்டன் பண்ணியாச்சு. ரிசல்ட் வருது. ரிசல்ட் அன்னைக்கு யூபிஎஸ்சியில் ரெண்டே விஷயம்தான். ஃபோனு பிஸியாகவே இருந்துச்சுன்னா பாஸ் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். ஃபோனு ஸ்விட்ச் ஆஃபில் இருக்குது அல்லது ஃபோன் பண்ணால் எடுக்கலைன்னா ஃபெயில் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். இதுதான் எங்களுடைய கோடு. இந்த பையனோட ரிசல்ட்டை நாங்கள் பார்த்துட்டோம். ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கோம், எடுக்க மாட்டோம். என்னடா இவன் மாற்றிக்கிது ரிசல்ட்டை பார்த்துட்டானா, ஏன்னா இவன் பாஸ், ஆனால் ஃபோன் எடுக்க மாட்டான். ஃபோன் எடுத்தால் ரூம்மேட்ஸை பிடிச்சி அவனை கூப்பிடுங்க அப்படின்னா வந்து அப்படியே சோகமாக அழுதுகிட்டு சொல்கிறான், ஐஆர்எஸ் தான் கிடைக்குன்றாங்க. எனக்கெல்லாம் நெஞ்சு வலியே வந்துருச்சு. தம்பி, அவன் அவன் ஏதாவது ஒரு எஸ் கிடைச்சா போதும்னு வாசல்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். ஐஆர்எஸ் பத்தாதாடா உனக்கு, நம்ம என்ன நிலைமையிலேருந்து வந்தோம், ஐஆர்எஸ் வேணாங்கிற அப்படின்னு. ஐஆர்எஸ் நல்ல வேலை தான்க்கா. அஃப்கோர்ஸ் எங்கள் வீட்டில் எதுவுமே கிடையாது, எங்கள் அப்பா அம்மா கூலி வேலை தான் செய்கிறாங்க. ஆனால் அதனால் நான் இதுக்கு செட்டில் ஆகணும்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்னு கேட்டான். முதல்ல உண்மை அதுதானே. நாம் மனசு எப்படி இருக்கும், சே நம்ம பட்ட கஷ்டத்துக்கு இதுவே போதும். அவன் என்ன சொன்னானா, நான் எப்படியும் கஷ்டம்தான் படுறேன், ஆனால் நான் நினச்சது தான் எனக்கு வேணும், நான் IAS தான் ஆகணும் அப்படின்றான். டேய், இதை முதல்ல என்ஜாய் பண்ணுறா, ஐஆர்எஸ் கிடச்சிருக்குல்ல, முடியாது, நான் IAS ஆனால் தான் ஹாப்பியாக இருப்பேன்றான். ஏன்டான்னு கேட்டால் அதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு காரணம் சொன்னான். அம்மாயி இருக்காங்களே, இங்கே என்னன்னு சொல்லுவீங்க, ஆத்தான்னு சொல்லுவீங்களா, அம்மாவோட அம்மா ஃபோன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பையன் பாஸ் ஆகிட்டான் அப்படின்னு. அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, பையன் கலெக்டர் பரீட்சையில் பாஸ் பண்ணிட்டான் அப்படின்னு. நம்மளுக்கு அவ்வளோதானே தெரியும். அந்த அம்மாயி கேட்டிருக்காங்க, அப்போ நீ நம்ம ஊருக்கு கலெக்டராக வந்துடுவியா சாமி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவன் சொல்லியிருக்கான், இல்லை ஆத்தா, இது வந்து வருவாய்த்துறை இன்கம் டேக்ஸில், இங்கே பாரு அதெல்லாம் பேசாத, கலெக்டர் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. அவனுக்கு அப்படியே நொடிஞ்சு போச்சு. அட பாவீங்களா, எங்கள் ஆயாக்கு என்னால் புரிய வைக்க முடியல நான் என்ன வேலைக்கு போகிறேன்னு, நான் கலெக்டர் தான் அவன் அப்படின்ட்டு ஒரே வெறி. அடுத்த வருஷம் ஐஆர்எஸ் எக்ஸாமுக்கு அந்த ட்ரைனிங் கொடுப்பாங்க இல்லையா, ஐஆர்எஸ் பாஸ் பண்ணவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்கில் இருந்துக்கிட்டே அடுத்த எக்ஸாமும் எழுதுறான். ப்ரிலிம்ஸ் கிளியர், மெயின்ஸ் கிளியர், இன்டர்வியூவும் கிளியர் ஆகி 300 சொச்சம் ரேங்க் வாங்கி இன்னைக்கு தமிழ்நாட்டில் திண்டுக்கல்லோட கலெக்டராக இருக்கிறாரு அதே சரவணன் IAS.
இந்த ஊர்ல தமிழ்நாட்டுக்கே வந்து கலெக்டரா இருக்காரு. நான் சொல்லிட்டேன் அவனுடைய பின்புலம் என்னன்னு. கூலி தொழிலாளியுடைய மகன் தான், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பையன் தான், எந்த பின்புலமுமே கிடையாது. அவனே சம்பாதிச்சு அவன் காசுல 2 வருஷம் தான் எனக்கு டைமு. 2 வருஷத்துக்கு மேல ஒரு மாசம் எக்ஸ்ட்ரானா கூட என்கிட்ட காசு கிடையாது, அதுக்குள்ள பாஸ் பண்ணணும் அப்படின்னு டெட்லைன் வச்சுட்டு வந்த பையன் இன்னைக்கு இறங்குனா காரு, ஏறுனா காரு, கதவை திறந்து விட டவாலி, எங்க போனாலும் பின்னாடியே ஒரு கூட்டம், மனு வாங்கி அவன் குறைகளை தீர்த்து வைக்கிறான். அந்த பையன் பாஸ் பண்ண அன்னைக்கு புதிய தலைமுறையில பேட்டி வருது. அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்றேன், இந்த சேனல்ல வரும் பாருங்கன்னு. அவங்க வீட்டுல கலர் டிவி கிடையாது, ஆப்போசிட் வீட்டுக்கு ஓடுறாங்க. ஓடி போய் இந்த சேனலை வைக்க தெரியல அவங்களுக்கு. அவன் பேட்டி முடியிற வரைக்கும் அவங்களால பார்க்க முடியல, அல்லாடுறாங்க, இது எப்படி சேனல் மாத்துறதுன்னு தெரியல. அப்பா அம்மா படிக்கவே கிடையாது. யோசிச்சு பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு பையனால IAS எக்ஸாம்ல கிளியர் பண்ண முடியுதுன்னா, 12வதுலேயே இப்படி ஒரு வழிகாட்டல் நிகழ்ச்சி நடக்குது, நம்ம போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வருவோம்னு உங்க அப்பா அம்மா கூட்டிட்டு வந்து கூட உட்காந்துருக்காங்கல்ல, அப்ப நீங்க இன்னும் எவ்வளவு உயரங்களுக்கு போகலாம், கரெக்டா? எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இருக்கோம் நம்ம, இல்லையா? நமக்கு கிடைச்ச வாய்ப்பெல்லாம் அந்த பையனுக்கு கிடைச்சிருந்தா அவன் இன்னும் கூட இன்னும் பெட்டரா வாழ்க்கையில வந்திருப்பான். ஆனா நமக்கு எல்லா வாய்ப்புகளும் கண்ணு முன்னாடி இருக்கு. சரி, இப்படிப்பட்ட ஒரு வேலையில இருக்க பையன் அடுத்து என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா, இப்போ அதே ஊர்ல படிக்க வசதி இல்லாத தொழிலாளர்களுடைய பசங்களுக்கு ஃப்ரீயாவே செலவு பண்ணி தங்குற இடம் கொடுத்து நீட் எக்ஸாமோ இல்லை எந்த எக்ஸாமுக்கு அவங்க படிக்கணும்னாலும் பயிற்சி கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் மூலமாவே ஆர்டர் வாங்கி படிக்க வச்சுட்டு இருக்காங்க. படிப்பு என்ன செய்யும்னு கேட்குறோம்ல, இதைத்தான் செய்யும். எனக்கு எது கிடைக்கலையோ, எனக்கு எது கஷ்டமா இருந்ததோ அதை சுலபமாக்குறது தான் என்னுடைய வேலை. இதே புதுக்கோட்டையை சேர்ந்த ஒருத்தர் தன்னுடைய அப்பா வந்து தூய்மை தொழிலாளி, மனித கழிவுகளை அகற்ற ஒரு தொழிலாளியா இருக்காரு. அதை பார்த்த அந்த பையன், நம்ம அப்பா இந்த வேலை செய்யறாரு அப்படின்னு அவரை வெறுக்கல, நான் படிச்சு இந்த அந்த இப்ப நீங்க நியூஸ்ல எல்லாம் பாப்பீங்க, மனித கழிவுகள்ல இருந்து வெளியே வர விஷவாயுவை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மெஷின் கண்டுபிடிச்சார். இந்த சமுதாயத்திலேருந்து நான் வந்தேன், இதுலேருந்து வெளியே போயிடணும் அப்படின்னு படிப்பு நினைக்கல. இந்த சமுதாயம் இவ்வளவு கஷ்டப்படுது, அதை இன்னும் கொஞ்சம் மேலே தூக்குறதுக்கு, இவங்க படுற கஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு தான் என் படிப்பு உதவணும்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு படிப்பாக தான் இந்த அரசாங்க வேலை உங்களுக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் யூபிஎஸ்சி பார்த்துட்டோம் இல்லையா? IAS ஆகலாம், IPS ஆகலாம், IRS ஆகலாம்னு. ரெண்டாவது மாநிலம் சார்ந்த அரசு வேலைகள், அதாவது deputy collector, DSP, deputy registrar, இந்த மாதிரியான வேலைகளுக்கு போகணும்னா யூபிஎஸ்சி எழுத தேவையில்லை. தமிழ்நாடு நடத்தக்கூடிய TNPSC, Tamil Nadu public service commission, இதில் 4-5 லெவலில் எக்ஸாம் இருக்குது. குரூப் 1ன்னு சொல்லக்கூடியது வந்து ஐஏஎஸ்க்கு அப்படியே அடுத்த லெவலில் இருக்கிற டெப்டி கலெக்டர் அந்த மாதிரியான போஸ்ட்டுக்கு போகலாம். அடுத்தது ஐபிஎஸ்க்கு அடுத்த லெவலில் இருக்க டிஎஸ்பி லெவலுக்கு போகலாம். அதுக்கடுத்ததா குரூப் 2ன்னு சொல்லக்கூடிய அதுக்கடுத்த level, subordinate level, municipal commissioner ஆகலாம். அதே மாதிரி சப் ரெஜிஸ்ட்ரார் ஆகலாம், பஞ்சாயத்தில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகலாம். இந்த மாதிரியான வேலைக்கு குரூப் 2க்கு போகலாம். குரூப் 2Aன்னு சொல்லுவோம். அது வந்து இன்டர்வியூவே கிடையாது, வெறும் எக்ஸாம் பாஸ் பண்ணால் போதும். குரூப் 4ன்னு ஒன்று சொல்லுவோம். குரூப் 4க்கு வந்து பார்த்தீங்கன்னா 10வது முடிச்சிருந்தாலே போதும். குரூப் 1, குரூப் 2, குரூப் 2A இதற்கெல்லாம் டிகிரி முடிச்சிருக்கணும். யூபிஎஸ்சி எக்ஸாம் சொன்னேன் இல்லையா, அதுக்கும் டிகிரி முடிச்சிருக்கணும். வேற எந்த குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. நீங்கள் வந்து 80% வாங்கியிருக்கணுமா, 90% வாங்கியிருக்கணுமா, அதெல்லாம் தேவையில்லை. டிகிரி முடிச்சிருக்கியாப்பா? ஆமாம். என்ன டிகிரி? எம்பிபிஎஸ்ஸாக இருந்தாலும் டிகிரி தான், பிஏ தமிழ் லிட்ரேச்சர்னாலும் டிகிரி தான், ஜியாகிரபி படிச்சிருந்தாலும் டிகிரி தான், ஏரோநாட்டிக்கல் படிச்சிருந்தாலும் டிகிரி தான். எனக்கு தேவை ஒரு டிகிரி. யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 1, குரூப் 2 எல்லாத்துக்குமே என்ன தேவை? டிகிரி மட்டும்தான் தேவை. கரெக்டா? குரூப் 4க்கு நீங்கள் இப்போ 10வது முடிச்சிட்டீங்க இல்லையா, இப்போ குரூப் 4 வருது. I think இன்னைக்கோட அப்ளிகேஷன் முடியுதுன்னு நினைக்கிறேன். இந்த குரூப் 4ஐ இப்போவே நீங்கள் எழுதலாம். ஓகே, ஏன்னா 10வது தான் குவாலிஃபிகேஷன். 10வது முடிச்சிருக்கணும், 18 வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் இப்போவே எழுதலாம். மேம் நான் டிகிரி முடிச்சிருக்கேன், நான் குரூப் 4 அப்ளை பண்ணலாமான்னு பேரண்ட்ஸ் கேட்டிங்கன்னா, 10வதுக்கு மேலே முடிச்சிருக்கீங்கன்னா, அதாவது யூஜி முடிச்சிட்டீங்க, ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா 55 வயசில் கூட நீங்கள் குரூப் 4 எழுதலாம். ஏன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. 58 வயசுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் அந்த எக்ஸாம் எழுதலாம். யூஜி முடிச்சிருந்தீங்கன்னா குரூப் 4 எழுதலாம். ஸோ குரூப் 1லையும் இதே மாதிரி ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ இருக்கும். குரூப் 2ல ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ இருக்கும். குரூப் 2Aல ப்ரிலிம்ஸும் மெயின்ஸும் மட்டும்தான் இருக்கும். குரூப் 4க்கு வெறும் ப்ரிலிம்ஸ் மட்டும்தான், வெறும் ஒரே ஒரு டெஸ்ட்டு, அதை எழுதி கிளியர் பண்ணிட்டா கவர்மெண்ட் ஜாபில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஜூனியர் அசிஸ்டன்ட் லெவலில் ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ நம்மளுடைய வேலையும் சம்பளமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஹலோ.
இதுக்கடுத்து வேற என்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐ எக்ஸாம்ஸ்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
12 மணிக்கு தான் போவேன். 12 மணிக்கு. இல்லை, நீ வந்து கூட்டு போ.
இந்த சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு ஒரு இது என்னன்னா, நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும்னா ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கணும்.
சரி.
அவங்க கேட்குற ஹைட்டு, வெயிட்டு அதெல்லாம் இருக்கணும். அதுவே அதே டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் குரூப் 1க்கு படிச்சீங்கன்னா நேரடியாக டிஎஸ்பி ஆகலாம். டிஎஸ்பிக்கு வெறும் எக்ஸாமோடைய இது மட்டும்தான், ஃபிசிக்கல் ஃபிட்னஸை வந்து பார்க்க மாட்டாங்க, உங்களை ரெடி பண்ணிடுவாங்க. உங்களுக்கு இங்கே ஃபிட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நாங்கள் கேட்குற மூளை இருக்குன்னா உங்களை உடல் அளவில் தயார் பண்ணிக்க வேண்டியது எங்கள் வேலை. எஸ்ஐக்கு உடல் அளவில் நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா தான் உள்ளே எடுப்பாங்க. புரியுதா? அப்போ இது ரெண்டுக்கும் என்ன கேப்பு? சிம்பிளாக சொல்கிறேன். எஸ்ஐயாக நீங்கள் எக்ஸாம் எழுதி உள்ளே போகிறீங்கன்னு வச்சுப்போம். எஸ்ஐலேருந்து இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கு 12 வருஷம் சாலிடாக, இன்ஸ்பெக்டர்லேருந்து டிஎஸ்பி ஆகிறதுக்கு ஒரு 13 வருஷம். எத்தனை வருஷம் ஆச்சு? 25 வருஷம். டிஎஸ்பிலேருந்து எஸ்பி ஆகிறதுக்கு ஒரு 13 வருஷம். எவ்வளோ ஆச்சு? 33 வருஷம். கரெக்டா? நீங்கள் ஒரு 25 வயசில் எஸ்ஐ ஆனீங்கன்னா 33 வருஷம் கழிச்சு டிஎஸ்பி ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஐ மீன் எஸ்பி ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? 25 + 33 58 வயசு ரிட்டையர் ஆயிருவீங்க, கரெக்டா? அதுவே 25 வயசுல டிஎஸ்பி ஆயிட்டீங்கன்னா எத்தனை வருஷம் சர்வீஸ் மிச்சம் பண்ணியிருக்கீங்க? கிட்டத்தட்ட 15லேருந்து 18 வருஷத்துக்கான ஓட்டம் கம்மியாயிருக்கு. நான் நேராகவே டிஎஸ்பி, எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி வர்றதுக்கு 20 வருஷம் ஆகுதுன்னா, நான் நேராக டிஎஸ்பி ஆயிட்டேன்னா எஸ்பி ஆகிறதுக்கு 13 வருஷம் தான். அதுக்கப்புறம் டிஐஜி லெவல் போகிறதுக்கு நான் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளே டிஐஜி ஆகி ரிட்டையர் ஆகிடலாம். கொஞ்சம் சீக்கிரமாக இருந்தேன்னா ஐஜி ஆகி ரிட்டையர். படிநிலைகளில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. எய்ம் பண்ணும்போதே பெரிய விஷயத்துக்கு ஏன் எய்ம் பண்ண சொல்கிறோன்னா, நமக்கு உள்ளே போனதுக்கப்புறம் இதெல்லாம் புரியும். அட, இவ்வளோ கஷ்டப்பட்டு எஸ்ஐ எக்ஸாமுக்கு படித்ததுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு டிஎஸ்பி ஆயிருக்கலாமே அப்படின்னு தோணும். இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு IPS ஆயிருக்கலாமே அப்படின்னு தோணும். அதுக்காக தான் படிக்கும் போதே பெரிய லெவலில் படிச்சிருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ உங்களுடைய தகுதி இதுதான், அதனால் இதுக்கு மட்டும் ஆசைப்படுன்னு யாராவது சொன்னால் அவங்கக்கிட்ட நீங்கள் பேசவே தேவையில்லை. என்னுடைய தகுதி என்ன என்பதை நான் தான் டிசைட் பண்ணணும். நான் கொஞ்சம் முன்னாடி சொன்னேன்ல, ஐஆர்எஸ் உனக்கு போதும்னு நாங்கள் நினச்சோம் தான். ஏன்னா அவனுடைய குடும்ப சூழல் பார்த்துட்டு இதுவே பெருசுன்னு நினச்சோம். இது பெருசா அது பெருசான்னு நீங்கள் சொல்லாதீங்க. எனக்கு எது தேவையோ அதை அடையிற வரைக்கும் நான் ஓடிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா இப்போவே என்ன எக்ஸாமுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான யூஜி எக்ஸாம், யூஜியை எடுங்க, அதாவது பட்டப்படிப்பை எடுங்க. வரப்போகிற எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு வந்து பட்டப்படிப்பில் எப்படி சூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறது ரொம்ப சிம்பிள். எந்த டிகிரி வேணால் படிங்க, நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். எந்த டிகிரி படித்தாலும் நீங்கள் IAS எக்ஸாம் எழுதலாம். IAS எக்ஸாம் மட்டும்தான் எழுத முடியுமான்னு கேட்டால் கிடையாது. டிஎன்பிஎஸ்சி எழுதுறீங்க, அது மட்டுமான்னு கேட்டால் கிடையாது. எஸ்எஸ்சின்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி நான் சொல்கிற வெப்சைட் எல்லாம் போய் பாருங்க, சரியா? ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் முடிச்சவங்களுக்கு MTS, multi tasking staff, okay? அது 10வது முடிச்சாலே நீங்கள் அப்ளை பண்ணலாம். வேக்கன்சிலாம் வராது, எக்கச்சக்கமான வேக்கன்சிஸ் வரும். ஸோ எஸ்எஸ்சியில் எம்டிஎஸ் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் 10வது முடிச்சா எழுதலாம். அடுத்தது எஸ்எஸ்சிலே ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்லேயே CHSL combined higher secondary level அப்படின்னு சொல்லுவோம். 12வது முடித்தவங்களுக்கான பரீட்சை CHSL combined higher secondary level. அதுக்கு அடுத்தது சிஜிஎல் அப்படின்னு சொல்லுவோம், கம்பைன்டு கிராஜுவேட் லெவல். ஓகேங்களா? இப்போ இந்த 3 லெவலில் சிஜிஎல்ல பாஸ் ஆகி போனீங்கன்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல.